எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன டிஃபன் செய்கிறது அப்படின்னு ஒரே யோசனையாக இருக்கா? சேமியா இருக்கா? அப்போ உடனே இதை செஞ்சு பாருங்கள். வேணான்னு சொல்கிற பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இது கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட வறுத்த வேர்க்கடலை தோலை எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாலையும் நல்லா பழுத்த பழமாக ரெண்டு அதையும் கீறி இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பாதி வதக்கல் போதுமானது. இப்போ இது கூடவே அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப முக்கியம். ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு குழஞ்சிரும். இது கூட நான் அரை ஸ்பூன் கிட்ட கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்காமல் போட்டுறாதீங்க, நல்லா தளபலன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நான் ஒரு பாக்கெட் கிட்ட சேமியாவை இது கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாருங்க. இப்போ சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நீங்கள் காலை டிஃபனுக்கும் செய்யலாம், இல்லைன்னா நைட்டு டிஃபனுக்கும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். ரொம்ப அதிகமாக தண்ணி போயிட்டுனா களி மாதிரி ஆயிரும், அப்புறம் சாப்பிட நல்லா இருக்காது. இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்குது, நீங்களே பாருங்கள். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலை அது மேலே தூவி விட்டுறலாம். இப்போ லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும், நம்மளோட சூப்பரான சுவையான semiya upma தயாராகிடுச்சு. இது கொஞ்சம் semiya upma மாதிரி இல்லாமல் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நம்ம சாப்பிடும்போது அந்த வேர்க்கடலை தேங்காயெல்லாம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை கொடுக்கும். இங்கே பாருங்கள், பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ராமநாதபுரம் பக்கம் உப்புமாவில் தேங்காய் போட்டிருந்தாங்க, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. அதில் சும்மா கொஞ்சம் வேர்க்கடலை எல்லாம் போட்டு செஞ்சால் இன்னுமே நல்லா இருக்குது டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைச்சா ருசிச்சு.